நான் இன்றைக்கி 4 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு விளக்கு வச்சுட்டேன். இன்றைக்கி பௌர்ணமி, கோயிலுக்கு பிரசாதம் கொண்டுட்டு போகிறதுக்காக 2 கிலோ அரிசி sambar சாதமும் அதுக்குள்ளே sambar சாதமும் சக்கரை பொங்கலும் தான் இன்றைக்கி பிரசாதம் பண்ண போகிறேன். அரிசி குக்கரில் வச்சுட்டேன். பக்கத்தில் இன்னொரு குக்கரில் 1.5 கிலோ பருப்பு போட்டு அதில் மஞ்சள் வாஷ் பண்ணிவிட்டு அது பருப்பை நல்லா களைஞ்சிட்டு மஞ்சத்தூளும் போட்டு தண்ணியும் போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி sambar sadham பண்ணி அபிராமி அனுதாதிக்கு பௌர்ணமிக்கு கோயிலுக்கு எடுத்து போக போகிறேன். வணக்கம். இன்றைக்கி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை. நான் பௌர்ணமி தோறும் எங்கள் ஏரியாவில் இருக்கிற பழண்டியம்மன் கோயிலில் போய் அபிராமி அனுதாதி முற்றுதல் முடிச்சுட்டு அங்கே பிரசாதம் பண்ணி விநியோகம் பண்ணிட்டும் வருவேன், நைவேத்தியம் பண்ணிவிட்டு. அதுக்காக இன்றைக்கி sambar சாதமும் சக்கரை பொங்கலும் பண்ணுறோம். பருப்பு வச்சு இறக்கிட்டேன், சாதம் வச்சு இறக்கியாச்சு. இப்போ sambar கொதிக்கி, sambar சாதத்துக்கு sambar நல்லா கொதிக்கி இந்த காய் வெந்துட்டுருக்கு. அடுத்தது சர்க்கரையை வெள்ளைப்பாவுக்கு போட்டிருக்கேன். வெல்லம் கரைச்சி பாவு கொதிக்கி அடுத்தது பார்ப்போம். இன்றைக்கி உள்ள டிப்ஸ் என்னென்னா, இந்த தடவை ஆடி மாதம் 16ஆம் தேதி ஆடி இறுதியும் வரலட்சுமி நோன்பும் ஒன்றா வருது. தெற்க திருநெல்வேலி சைடு, Chennai சைடு எப்படின்னு தெரில, அங்கேயெல்லாம் ஆடி இறுதிங்கிறது முன்னோர்களுக்கு வச்சு கும்பிடுற நாள். வரலட்சுமி நோன்பும் எடுத்தவங்களும் இருப்பாங்க. இப்போ ஒரு குழப்பம் இருக்கும், நம்ம வரலட்சுமி நோன்பு கும்பிடவா ஆடி இறுதி கும்பிடவா, ரெண்டையும் ஒன்றா கும்பிட முடியாத, என்ன பண்ணலான்னா மூணாவது வெள்ளி வளர்பிறையிலே வருது. அப்போ வரலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு அழைச்சி நோன்பு கும்பிட்டுக்கலாம். கடைசி வெள்ளி அன்னைக்கு எந்நேரம் போல் ஆடி கடைசி வெள்ளி முன்னோர்களுக்கு நம்ம பண்ணி கும்பிடுவோம் இல்லையா? வேட்டி டவல் வச்சு, புடவை ப்ளவுஸு, பாவாடை கன்னிகளுக்கு பாவாடை சட்டை வச்சு அன்னைக்கு சாயங்காலம் போல் கும்பிட்ற வழக்கம் நம்மள உண்டு. ஆடி இறுதிங்கிறது அதுதான். அந்த மாதிரி வச்சு கும்பிட்டுக்கலாம். ஏன்னா முன்னோர்களுக்குள்ளதை நம்ம நாள் தள்ளி வைக்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லி செவிவழி செய்தி எனக்கு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாலாம் தெய்வத்தை கும்பிட்றதுக்கு தள்ளி வச்சாலும் முன்னோர்களை கும்பிட்ற நாட்களை தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அந்த மாதிரி தான் பண்ணணும். அதை உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். அப்படி முடியாது, நாங்கள் என்னம்மா பண்ணுறது, ஆடி வெள்ளிக்கிழமை நோன்பு அன்னைக்கு தான் நாங்கள் செய்யணும்னா கடை ஞாயிறும்போம். ஆடி மாதம் வர்ற கடைசி ஞாயிறு, அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் முன்னோர்களுக்கு வச்சு படையல் போட்டு கும்பிட்றவங்க, இல்லை சக்கரை பொங்கலும் வடையும் வச்சு துணியும் வச்சு கண்டிப்பாக கும்பிடுவாங்க இல்லையா? அது கடை ஞாயிறு அன்னைக்கும் கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா முன்னக்கூட்டி வரலட்சுமி நோவு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆடி இறுதி அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு நம்ம கும்பிட்றது கும்பிடலாம். ஆவணி மாதம்னா தேய்பிறை வந்துடுது. தேய்பிறைனா பரவாயில்ல, ஆவணியில் கும்பிடலாங்கிறதும் கும்பிடலாம். ஏன்னா அம்பாள் தாயாரை அம்மான்னு நம்ம எப்போ மனசார கூப்பிட்டாலும் ஓடி வந்துட போகிறா. ஆனால் முன்னோர்களுக்குன்னு நம்ம ஒரு நாள் வச்சு வருஷக்கணக்காக நம்ம அம்மா அப்பாலேருந்து பாரம்பரியமாக கும்பிட்டுட்டு இருக்கிறத நம்ம மாற்ற முடியாது இல்லையா? அதை மாற்றக்கூடாதுன்னு சொல்ல கேள்வி. அதனால் இது இந்த தடவை இது ஒரு டிப்ஸாக நான் உங்களுக்கு, எனக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். இப்போ சக்கரை பொங்கலுக்கு சாதம் நல்லா குழைய மசிச்சுட்டேன். 1.5 ஆளாக்கு சாதம் வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சுட்டேன். கரண்டியை வச்சு மசிச்சுட்டு ஏற்கனவே பாகு திரட்டி வச்சுருந்தேன். அந்த பாகு இருத்துருந்தேன். நான் ஒரு மடங்கு அரிசிக்கு 2.5 மடங்கு வெல்லம் போடுவேன். 3 மடங்கு போடணும். வீட்டுக்குன்னா அப்படி போடலாம், வெளியிலங்கிறதுனால 2.5 மடங்கு போடுவேன். வீட்டுக்குன்னா ஒரு ஆளாக்கு அரிசின்னா 3 ஆளாக்கு வெல்லம் போடுவோம். ஏன்னா நல்லா தித்திப்பாக வேணும் அப்படிங்கிறதுனால, வெளியிலங்கிறதுனால 1க்கு 2.5 போட்டிருக்கேன். இப்போ தேங்காய் போட போகிறேன். திருவுறதை விட இது இன்னும் கொஞ்சம் நல்ல மையாக அரைக்குங்கிறதுனால கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். ரொம்ப மையாகவும் அரைக்காமல், ரொம்ப தேங்காய் பூ திருவுன மாதிரியும் இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். அப்போந்தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி sambar sadham செஞ்சு பாருங்கள், தனி டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். சக்கரை பொங்கல் கிளறி இறக்கி வச்சுட்டேன். இப்போ முந்திரியும் திராட்சையும் வறுத்து கொட்டியாச்சு. sambar நல்லா கொதிச்சுட்டு இப்போ பருப்பு போட்டாச்சு. நான் முக்காப்படி, அதாவது கணக்குக்குன்னு சொல்லணும்னா 1.5 கிலோ அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு 1.25 கிலோ துவரம்பருப்பு போட்டிருக்கேன். காய்கறி எல்லா காயும் போட்டிருக்கேன். போட்டால் இந்த sambar சாதத்துக்கு அந்த 1.5 கிலோ அரிசிக்கும் 1.25 கிலோ பருப்பும் போட்டு காய்கறியும் போட்டால் sambar சாதம் கரெக்டாக இருக்கும் அளவு.
இது இன்னைக்கு பிரசாதத்துக்காக எடுத்துகிட்டு போகிறேன். தாளித்து கொட்டியாச்சுன்னா சாதம் கிளறணும். கிளறிட்டு காமிக்கிறேன். இப்போ sambar ஃபுல்லாக முடிஞ்சிட்டு நல்லா காயெல்லாம் வெந்து, ஆனால் உடையாமல், காய்கறி உடையாமல் காய் வந்து sambar நல்லா ரெடி ஆகிட்டு இனி தாளித்து கொட்டணும். ஆஃப் பண்ணிட்டேன். இதில் நான் பாதி நெய்யும் பாதி எண்ணெயும் ஊற்றியிருக்கேன் தாளித்து கொட்டுறதுக்கு. இப்போ தாளிச்சிடலாம். உளுத்தம்பருப்பு, கடுகு நல்ல பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். ஜீரகம் அதே மாதிரி போட்டிருக்கேன். வெந்தயம் மட்டும் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் 6 மிளகாய் கிழிச்சி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கருவேப்பு கொத்தமல்லி தழை அலம்பி நல்லா பொடியாக ஆஞ்சி வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக போட்டுட்டேன். கடுகெல்லாம் நல்லா வெடித்து இதாக எடுத்து பொரிஞ்செடுத்து இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போடுறேன், இல்லைன்னா மேலே தெரிக்கும். எப்போதுமே நான் பௌர்ணமிக்கு sambar sadham, தயிர் சாதம், ஒரு ஸ்வீட்டு கேசரியோ பாயாசமோ அவலோ புட்டோ ஏதோ ஒன்று பண்ணி எடுத்துகிட்டு போவேன். கடந்த ஒரு 20 நாளாக வைரஸ் ஃபீவரு ரொம்ப முடியாமல் போயிடுது. டாக்டர் ரொம்ப உடம்பு பார்த்துக்கோங்க, ஏற்கனவே நீங்கள் ஹார்ட் பேஷண்ட்டு அப்படின்னதுனால இன்றைக்கி வெறும் sambar சாதமும் சக்கரை பொங்கலும் மட்டும் பண்ணி அம்பாளுக்கு நெய்வேத்தியத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ இந்த சாம்பாரையும் சாதத்தையும் கிளறணும். கிளறியாச்சுன்னா முடிஞ்சது, பேக்கிங் தான். 9 மணிக்கெல்லாம் பாராயணம் ஆரம்பிப்பேன். 10:30 ஆகும் முடிகிறதுக்கு. முடிச்சாச்சுன்னா நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு பிரசாதம் விநியோகம் பண்ணிவிட்டு 11, 11:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன். இனி அங்கே பார்க்கலாம்.
அதே மாதிரி இன்றைக்கி sambar சாதமும் சக்கரை பொங்கலும் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம். அபிராமி முற்றுதல் நல்ல திவ்யமாக நடந்தது. இதில் ஒரு சந்தோஷமான விஷயம், கோயிலில் இன்றைக்கி உழவார பணி. எந்த அம்பாள்கிட்ட நான் தினமும் அபிராமி அந்தாதி சொல்கிறேனோ அவளை இன்னைக்கு அவள் திருமேனியை என்ன புண்ணியம் பண்ணணுனோ, எங்கள் அம்மா அப்பா பண்ண புண்ணியமோ, எனக்கு அவள் திருமேனியை தொட்டு இன்றைக்கி எல்லாத்தையும் அவளை அபிஷேகம் பண்ணுற ஒரு பாக்கியம் கிடச்சிது. அதை முடிச்சுட்டு பிரசாதமும் அங்கே உள்ள அடியாருக்கும் அடியாருக்கு எல்லாருக்கும் சாப்பிட சொல்லிட்டு நானும் வந்தேன். இன்றைக்கி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக திருப்தியாக இன்றைக்கி இருந்தது ஆடி பூர்ணிமா. ரொம்ப சந்தோஷமான நாள். இதை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பார்த்தவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் நெய்பருக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எதுனாலும் சொல்லுங்கள். இனி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.